ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி சாம்பார் சாதம் பிரியாணி ஸ்டைலில் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதுக்கு நமக்கு முதல்ல அந்த குவாலிட்டியான துவரம் பருப்பு தான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த துவரம் பருப்பு ஃபஸ்ட் குவாலிட்டியாக கேட்டு வாங்கினா தான் சீக்கிரமாக குழையும், நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஆரம்பத்திலேயே துவரம் பருப்பை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா 2க்கு 3 முறை அலசி அதில் கொஞ்சம் அந்த அழுக்கு தண்ணி மாதிரி வரும். கண்டிப்பாக நீங்கள் அந்த அலசி வடிகட்டினா தான் உங்களுக்கு கொதித்து அது வேகும்போது ரொம்ப இந்த நுர மாதிரி கொதி வராமல் நமக்கு கரெக்டாக அது குழஞ்சி வரும். இப்போது இங்கே தண்ணி முன்னாடியே எடுத்து சுட வச்சு தான் நீங்கள் அந்த அலசின துவரம் பருப்பை சேர்த்துக்கணும். நீங்கள் துவரம் பருப்பை கொட்டிட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அது அடியில் அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்கும், சீக்கிரமாக தீச்சல் பிடிச்சிரும். இப்போது அந்த துவரம் பருப்பை சேர்த்து நல்லா 4 பக்கம் கிளறி விட்டு பக்கத்திலே இருந்து பார்த்து பார்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது இது கூட ஒரு 200 கிராம் நெய், ஒரு 200 கிராம் எண்ணெய். ஏன்னா நமக்கு இந்த துவரம் பருப்பு சீக்கிரமாகவும் குழையும், அதே போல் கொதிக்கும் போது பொங்கி ஊற்றாது. கண்டிப்பாக நீங்கள் எப்போ செஞ்சாலுமே துவரம் பருப்பு கூட நெய் இல்லைனாலும் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போது இந்த கொதிக்க ஆரம்பித்த உடனே இந்த துவரம்பருப்பு குழைய குழைய நமக்கு அடி கண்டிப்பாக பிடிக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் செய்கிற தவறு இதுதான். அந்த அடி பிடிச்சி தீச்சல் வாசல் வந்தனாலே நமக்கு அந்த சாம்பார் சாதோட வாசனை மாறிடும். இப்போது இன்றைக்கி மயூரி பிராண்டு பச்சை பொன்னி நம்ம அந்த அரிசி எடுத்து இதை நல்லா 3க்கு 4 முறை அந்த கஞ்சித்தன்மையாக இருக்கிற அந்த கொழ கொழுப்பை நம்ம வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சு நீங்கள் அந்த சாம்பார் சாதம் குழைக்கும் போது நல்ல ஒரு வாசனையாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதிக கொழகொழுப்பு இருக்காது. இந்த தண்ணி வடிகட்டும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கஞ்சித்தன்மையான கீழே ஊற்றுதுன்ட்டு. கண்டிப்பாக அரிசியை 3-4 முறை முன்னாடியே பிசைஞ்சி அலசி வடிகட்டி எடுத்து ஊற வச்சிடணும். இப்போது சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்கறிகள்: கேரட்டு 4 கிலோ, சவ் சவ் 3 கிலோ, இப்போது பீன்ஸு 2 கிலோ, மாங்காய் 3 கிலோ, இது முருங்கைக்காய் 1 கிலோ. இது இல்லாமல் நம்ம இது கூட நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சொல்லுவாங்க, அது ஒரு 2.5 கிலோ அளவுக்கு எடுத்து தோலை உரித்து இப்போ எல்லாம் வெட்டுற இதுக்கப்புறம் அலசி எடுத்து வச்சுப்பேன். முக்கியமாக புளியை முன்னாடி இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு பிசைஞ்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த உரப்பு நமக்கு நல்லாயிருக்கும். நம்ம செய்முறை எப்பவுமே முன்னாடி இந்த சாம்பார் சாதம் செய்யறதுக்கு ஒரு 50 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். அதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 கிலோ எடுத்து சேர்த்துட்டேன். அதை வீடியோ எடுக்க முடியல. இது கூட 1/2 கிலோ புளி, இதை எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி நமக்கு தேவையான அளவுக்கு புளிப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டேன். இது கூட 50 கிராம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சாம்பார் நல்ல கலராக கிடைக்கும். தேவையான உப்பு சேர்த்து இப்போது நான் இங்கே மினரல் வாட்டர் சேர்த்துக்கிட்டேன். கேன் உடச்சியில் ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியை சேர்த்து நம்ம சேர்த்த அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒரு கலக்கிட்டு இப்போது நம்ம வெட்டி வச்சிருந்த காய்கறி எல்லாத்தையும் நல்லா ஒரு 3 முறை அளவு அலசி எடுத்து ஒரு தண்ணி பதத்தை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் தனியாக தாளிப்பு. ஒரு வாணல் வச்சு அந்த வாணலில் 5 லிட்டர் எண்ணெய், 5 லிட்டர் எண்ணெய் ஊற்றி 100 கிராம் கலப்பு கடுகு, அதாவது உளுத்தம்பருப்பும் கடுவும் கலந்து நம்ம சேர்த்து அந்த கடுகு, இந்த மிளகாய் இதெல்லாம் பொரிக்கும் போது அனல் சூடாக எண்ணெய் அதிகமாக்கி அதுக்கப்புறம் குறைச்சிடணும். ஏன்னா தீச்சல் விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் 200 கிராம் குண்டு மிளகாய் சேர்த்துக்குங்க. நல்ல வாசனை கிடைக்கும், காரம் கிடைக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். குண்டு மிளகாய் சேர்த்து பொன்னிறமாக நம்ம வதக்கி இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து 1 கிலோ பூண்டு அப்படியே தோல் உரித்து அரைச்சி, இப்போது நம்ம எண்ணெய் அதிகமாக இருக்கிறதுனால இது கூட சேர்த்துக்கிறோம். ஏன்னா வெங்காயத்தை நம்ம இந்த பொன்னிறம் வதக்கவுல அந்த மாதிரிலாம் வதக்கக்கூடாது. சும்மா அப்படியே கண்ணாடி பத அளவுக்கு வதக்கிட்டு அப்படியே எடுத்து நம்ம கலந்து வச்சுக்கிற இந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கணும். 1/2 கிலோ பச்சை மிளகாய் சேர்த்து 8 கிலோ வெங்காயம், 10 கிலோ அரிசிக்கு 4 கிலோ வெங்காயம், 20 கிலோ அரிசி நம்ம இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இந்த சாம்பார் சாதத்துக்கு 20 கிலோ அரிசிக்கு நான் இங்கே 12 கிலோ துவரம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அதாவது ஒரு நார்மலாக சேர்க்கணுன்னா 10 கிலோ போதும். நிறைய பேர் சாம்பார் சாதம்னா 1 கிலோ அரிசிக்கு சும்மா ஒரு 100 பருப்பு 200 பருப்பு சேர்க்குறீங்க. அப்படி சேர்க்கக்கூடாது. பாதிக்கு பாதி 1க்கு பாதி சேர்க்கணும். இல்லைன்னா கூடுதலாக ஒரு 2 கிலோ சேர்க்கணும். எந்த அளவுக்கு துவரம்பருப்பு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு சுவை கிடைக்கும். இப்போது கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்கி சேர்த்தாலே நமக்கு ஒரு வாசனை கிடைக்கும். இப்போது அந்த பல்லாரி வெங்காயத்து கூட கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு அரை பத அளவுக்கு, கண்ணாடி பத அளவுக்கு வதக்கி அப்படியே நாம் அந்த புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாத்தூள், புளித்தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், அது கூட அப்படியே அள்ளி நம்ம சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க விடுறோம். அந்த தண்ணி எதுக்கு அதிகமாக கொதிக்க விடணும்னா நம்ம சேர்த்த அந்த பீன்ஸு, கேரட்டு, சவுச்சவு இதெல்லாம் நல்லா வெந்து நமக்கு வந்த பிறகு தான் வேக வச்சிருந்த தனியாக துவரம் பருப்பை இது கூட ஊற்றணும். நல்லா புரிஞ்சிக்கிங்க, இந்த புளி தண்ணியோட பக்குவம், அதாவது நமக்கு புளிப்பு இருக்கணும், அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பதத்தில் நம்ம புளி தண்ணியை கரைச்சிக்கணும். இந்த புளி தண்ணி கூடயே நம்ம அந்த வதக்கினதை சேர்த்து இது கூட 100 கிராம் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது கூட நம்ம 7 கிலோ தக்காளியை நல்லா ஸ்லைஸாக வெட்டி சேர்த்துக்கணும். வதக்க தேவையில்லை. ஏன்னா நமக்கு இந்த காய்கறி வேக நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அரிசி சேர்த்து வேக வைக்க போகிறோம். இதுக்குள்ளேயே நமக்கு அந்த தக்காளி, அந்த வெங்காயம் எல்லாம் குழஞ்சி நமக்கு சாம்பார் சாதத்தில் தலை தலைன்னு அப்படியே சூப்பராக அள்ளி சாப்பிட செம்மையாக இருக்கும். மல்லித்தழையை ஒரு கட்டி எடுத்து அதில் பாதி வெட்டி அலசி இப்போவே கொதிக்கும் போது சேர்த்துக்கிட்டேன். நல்லா புரிஞ்சிக்கிங்க.
இன்றைக்கி பிரியாணி ஸ்டைலில் சாம்பார் சாதம். அதாவது நிறைய பேர் அந்த சாம்பார் சாதத்தை எப்படி செய்வாங்கன்னா, தனியாக சாதம் வடித்து குழச்சி எடுத்துக்கிட்டு தனியாக சாம்பார் செஞ்சு ரெண்டுத்தையும் ஊற்றி ஒன்றா கிளறுவாங்க. சில பேர் சாம்பார் கொதிக்க வச்சு சாதம் வடித்து அதில் கொட்டி அப்படியே தம் போடுவாங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு இந்த கெட்டி கெட்டியாக அந்த சாத்து கூட சாம்பார் சீக்கிரம் சேராமல் ரொம்ப கிளறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் சொல்கிற செய்முறை தம்மு மாதிரி அப்படியே பிரியாணி ஸ்டைல் தான். அப்படி நமக்கு இந்த புளித்தண்ணி நல்லா கொதித்து காயை அழுத்தி பார்த்து வெந்துடுச்சுன்னா, அதாவது நம்ம சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் சேர்த்த இல்லையா, அதை அழுத்தி பார்த்தா உங்களுக்கு தெரியும், அப்படியே உடையும். உடஞ்சிருச்சுன்னா நம்ம தனியாக வேக வச்சுருந்த அந்த துவரம் பருப்பை எடுத்து இது கூட ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா அலசி வடிகட்டி வச்சுருக்கிற அரிசியை இது கூட சேர்த்து அப்படியே பிரியாணி மாதிரி தம் போட வேண்டியது தான். சரிங்களா? அப்படியே ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் இந்த செய்முறை நீங்கள் பக்கத்திலே இருந்து பார்த்து பார்த்து பதமாக பக்குவமாக செய்யணும். தீச்சல் விட்டுறக்கூடாது. அடி பிடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அரிசி சேர்த்த உடனே நீங்கள் தட்டு போட்டு மூடக்கூடாது. நீங்கள் கொதி வர வர நடுவு பகுதியிலேருந்து அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு இந்த கேஸ் அடுப்பு எரியும் போது நடுவில் தான் அனல் அதிகமாக இருக்கும். இந்த துவரம் பருப்பு நம்ம குழைச்சி வச்சுருக்க இல்லையா, சீக்கிரமாக அடி பிடிக்க அதோட தன்மையை உருவாக்கும். அதனால் அப்படியே நடுப்பகுதியை கிளறி கிளறி சாதம் வேக வேக அப்படியே நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்களேன், ஒரு பாதி அளவுக்கு அந்த அரிசி, அந்த துவரம் பருப்பு, சின்ன வெங்காயம், குண்டு மிளகாய் அப்படியே இதில் கொதிக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனை. கண்டிப்பாக இந்த செய்முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்து வீட்டில் கூட 1 கிலோ அரை கிலோ செய்யும்போது ஈஸியாக இருக்கும். சாப்பாடு நல்லா ஒரு குழகுழப்பாக அப்படியே சூப்பராக இருக்கும். 1 லிட்டர் நெய் கொதிக்கும் போதே முக்கால் பாகம் வெந்த உடனே சேர்த்து நம்ம அந்த கிளறும் போது தான் எல்லா பகுதியிலையும் சமமாக நெய் சேர்த்து நமக்கு சாப்பிட வாசனை சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த துவரம் பருப்பில் எந்த அளவுக்கு நெய் கூடுதலாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு ருசியோட அதிகம் ஆகிட்டே இருக்கும். ஆனால் நான் இங்கே 1 லிட்டர் தான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் 2-2.5 லிட்டர் வரைக்கும் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல அந்த உப்பு அந்த காரெல்லாம் செக் பண்ணி நமக்கு தேவையான உப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். இப்போ தண்ணி ஊற்றுறேன் பார்த்தீங்களா? இந்த தண்ணி முன்னாடியே நீங்கள் ஒரு 20 லிட்டர் அளவுக்கு நல்லா சுட பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த இடத்துல நமக்கு அரிசி வேக வேக அந்த பதம் தெரியும், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். அப்போது நீங்கள் அந்த சுட தண்ணியை தான் ஊற்றணும். இதை முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு முக்கால் பாகம் அளவுக்கு சாதம் வெந்த உடனே இந்த மாங்காய் முன்னாடியே போட்டால் உங்களுக்கு தெரியும் குழஞ்சிடும், புளிப்பு அதிகமாக்கிடும். கடைசியாக இந்த மாதிரி சேர்த்து நம்ம அந்த கிளறி தம் போடும்போது நமக்கு அந்த மாங்காவும் முழுசாக இருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அந்த சாதத்தை அழுத்தி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா, நமக்கு பிரியாணிக்கு லேசாக அழிகிற மாதிரி இருக்கணும். ஆனால் இங்கே சுத்தமாக நம்ம எடுத்து அழுத்தி பார்க்கும்போது குழையணும். நமக்கு பிரியாணிக்கு தம் போடுவோம் இல்லையா, அந்த ஒரு மாதிரி பபுள்ஸ் மாதிரி நீர் அளவுக்கு, அந்த அளவுக்கு அப்படியே வச்சு நீங்கள் தம் போடணும். இந்த கடைசியாக ஸ்லோவாக எரிய வைப்பேன்னு சொன்னாலே அந்த மாதிரிலாம் எரிய வைக்கக்கூடாது. துவரம்பருப்பு கொழகொழப்பு தன்மை அதிகம், உங்களுக்கு தீச்சல் பிடிச்சிடும். நான் இங்கே 20 கிலோ அரிசி, 12 கிலோ துவரம்பருப்பு, இதில் 50 கிலோ வட்டாவில் செஞ்சுருக்கேன். இதுக்கே பாருங்கள், முக்கால் வட்டா அப்படியே சூப்பராக வந்துடுச்சு. ரொம்ப அதிகம். இங்கே ஒரு 300லேருந்து 400 பேருக்கு பார்சலாக நம்ம அந்த அந்த இல்லாதவங்களுக்கு தரப்போகிறாங்க. இது எதுக்காக செஞ்சாங்க, எதுக்காக தராங்க எல்லாமே நான் கடைசியாக கொடுக்கும்போது உங்களுக்கு விளக்கமாக சொல்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த ஆர்டர் நமக்கு கொடுத்தவர் துணை மேயர், கடலூர் மாவட்டம். அவருடைய உறவினர் சிறந்த கட்சிக்காரராக கொரோனா பீரியடில் உணவு அளிக்கும் போது அவருடைய அதில் பாதிக்கப்பட்டு இறந்துட்டாராம். அப்போது அந்த அவங்க மகனும் சரி, அவங்க ரிலேட்டிவும் சரி, அதுலேருந்து வருஷ வருஷம் ஜிஹெச், அதாவது கடலூர் மருத்துவமனையில் அவங்க ஒரு 500 பேருக்குருந்து ஒரு 600 பேர் வரைக்கும் சாப்பாடு வருஷ வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்பயும் நல்லா பார்சல் பண்ணி, பார்சல் கொஞ்சம் அது இல்லாமல் அவங்களே தட்டு வச்சு சாம்பார் சாதம் சுட சுட எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க பணக்காரங்களோ ஏழையோ அப்படிலாம் சொல்ல வரல. ஆனால் அந்த இடத்துல அந்த ஒரு வேளை சாப்பாடு நல்ல ஒரு சாப்பாடாக அவங்களுக்கு கொடுத்து அவங்க சாப்பிடும்போது அவங்களும் ஒரு சந்தோஷம் படுறாங்க. இவங்களும் வருஷ வருஷம் இது அவங்க பையன், இவருடைய அப்பா தான் இறந்துட்டார். இவர் நினைவு நாள் முன்னிட்டு தான் இங்கே இவங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுக்குறாங்க. இவர் கையால் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க. நான் சமையல் வேலையை செய்ய ஆரம்பித்து கற்றுக்கும் போது கூட எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் தெரியல. ஆனால் இப்போல்லாம் இந்த மாதிரி நான் ஒரு ஏதோ ஒரு நபருக்கு செஞ்சு ஒரு கடவுள் இல்லத்துக்கும் ஒரு கடவுள் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி இல்லாதவர்களுக்கும் அந்த மாதிரி கொடுக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் தருகிறது. நீங்களும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தா கண்டிப்பாக இந்த மாதிரி மக்களுக்கு உதவி செய்யணும், அன்னதானம் செய்யணும்னு சொன்னால் நான் உங்களுக்காக காசே இல்லாமல் அதுவே நீங்கள் கொடுக்கும் வேலையை ஒரு கூலியாக நினச்சி நான் செய்ய இந்த தம்பி ரெடியாக இருக்கேன். நான் உங்கள் நண்பன் குட்டி. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் எப்பவும் கேட்குறதா, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, என் வீடியோவை எனக்காக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
இப்போது கடைசியாக ஒரு நிமிஷம், என் வீடியோவை பிடிச்சு தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு இந்த சாம்பார் சாதத்தில் சாம்பார் பொடி சேர்க்கணும். நான் வீடியோவிலும் சொல்லலை, அளவும் சொல்லலை. ஏன்னா நான் என் சேனலில் ஒரு சாம்பார் பொடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த அளவில் அப்படியே வறுத்து அரைச்சி தான் இந்த சாம்பார் சாதத்தை கூட சேர்த்துக்கிட்டேன். அந்த வீடியோ போய் நீங்கள் தனியாக பாருங்கள். ஒரு சாம்பார் பொடியை எந்த பதத்தில் அரைக்கணும், எவ்வளோ அளவு எடுக்கணும், அது எப்படி பதப்படுத்தணும் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்து அதை தனியாக அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சூப்பரான சாம்பார் சாதம்.